எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு ஆடி மாதம் அப்படின்னாலே சிறப்பு தான் விவசாயத்துக்கு சரி, அப்புறம் கோயில்களுக்கும் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் அதிகமான படப்பு சோறு, அதாவது எப்படின்னா சைவம். மற்ற காலங்களில் பார்த்திங்கன்னா அதிகமாக அசைவம், இந்த கிடாய், ஆடு, கோழி இந்த மாதிரியான படப்பு சாமிகளுக்கு வேண்டுதலாக பலி கொடுத்து எல்லா மக்களுக்கும் சமையல் பண்ணி சாப்பாடு போடுவாங்க. ஆனால் குறிப்பாக பார்த்திங்கன்னா ஆடி மாதம் மாத்திரம் அதிகமாக சைவத்திலேயே கோயில்களில், அதாவது கூழ், அப்புறம் சைவ சாப்பாடு இந்த மாதிரியாகவே அதிகமான விஷயங்கள் நடக்கும். இது எதுக்காக அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட சொல்லுவோம். இந்த காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஆடி மாதம் விவசாயம் அதிகமாக நடைபெறும். நம்ம முன்னோர்கள் அதை கணக்கு பண்ணியே இந்த மாதத்தில் நம்ம வணங்கும் தெய்வங்களுக்கு ஃபுல்லாகவே காய்கறிகளை வச்சு சைவத்தில் சாப்பாடு செஞ்சு படைச்சி எல்லா மக்களுக்கும் சாப்பாடு பண்ணுற ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்களா என்னங்கிறதையும் நமக்கு அந்தளவுக்கு டீட்டெயிலாக தெரியலை. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்ட வரைக்கும் அடுத்தடுத்து மழை காலங்கள் தொடரும். இந்த மாதிரியான நேரத்தில் நம்ம கூழ் இந்த மாதிரியான காய்கறி வகைகள் அதிகமாக சாப்பிடணும். ஆனால் பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் நமக்கு கறி எடுத்து சாப்பிட்ற ஒரு வழக்கம் உண்டு எல்லா பக்கமும். அதாவது நம்ம ஏரியாவில் அதிகமாக உண்டு, மற்ற இடங்களில் தெரியலை. அதுக்கான காரணமும் அடுத்தடுத்து தொடர்ந்து மழை அந்த மாதிரியான பருவநிலைகள் மாறுவதனால நமக்கு மாத்திரம் இல்லாமல் கால்நடைகளுக்கும் நோய் நொடி அதிகமாக வரும். அந்த நேரத்தில் நம்ம அசைவத்தை குறைக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காகவும் இந்த சைவ சாப்பாடு முறையை கண்டுபிடிச்சிருக்காங்களா என்னங்கிறதையும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இது நம்ம ஒரு சில வீடியோக்களை பார்த்து தான் நம்மளும் கற்றுக்கிட்டோம், கற்றுக்கிடலை, அவங்க சொன்னதை வச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்படியே பார்க்கும்போது நம்ம அம்பாசமுத்திரத்தில் இருக்க ஸ்ரீ வண்ணாரமாட சாமி கோயிலில் அதாவது ஆடி மாதத்தில் படப்பு நடக்கு. அந்த படப்பு சாப்பாடு ரெடி பண்ணுறது எப்படி என்னங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படப்பு சாப்பாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சாம்பார், அப்புறம் பொரியல், காய்கறிகளை அதிகமாக பயன்படுத்தி தனித்தனியாக முதல்ல ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா இது நம்ம கோயிலுக்கு வரும்போது அனைத்து மக்களுக்குமே அதாவது சமமாக உட்கார வச்சு தான் சாப்பாடு பரிமாறுவாங்க. அது எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, இங்கே ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறதே பார்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம். அது போக பார்த்திங்கன்னா அந்த கோயில்களில் நம்ம பஞ்சாமிர்தம் கொடுக்குறது வழக்கம். இப்போ தான் டப்பாவில் அடைச்சிட்டாங்க. முன்னாலெல்லாம் பார்த்திங்கன்னா, முன்னால் இல்லை, இப்போ கிராமங்களில் வழக்கமாகவே நடந்துக்கிட்டு இருக்கும். அதிகமான இந்து கோயில்கள்லையும் அதை நம்ம பார்க்க முடியும். பழைய காலங்களில் இந்த ஆப்பிள், ஆரஞ்சு இந்த மாதிரியான பழங்கள் எல்லாமே அதாவது காசு பணம் அதிகம் இருக்கவங்களால் மாத்திரமே சாப்பிட முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலத்தில் நம்ம கோயிலில் பஞ்சாமிர்தம்னு சொல்லிட்டு அனைத்து வகையான பழங்களையும் வெட்டி அதை தேனில் கலந்து அப்படியே சாமிக்கு படைச்சி இருக்க மக்கள் எல்லாருக்கும் அதில் கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே சாப்பிட்டு போகட்டும் அந்த பழ வகைகளை அப்படிங்கிற மாதிரியாக கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் இங்கே எல்லாருமே சமம், சாப்பிட முடியாத கஷ்டப்பட்டவங்க இருந்தாலும் கோயில் பிரசாதமாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பெரிய எண்ணத்தில் தான் அதை படைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த ஆடி படப்பில் அனைத்து வகையான காய்கறிகளையும் பயன்படுத்துவாங்க. இதில் தனித்தனியாக தயார் பண்ணுவாங்க. ஒன்று ஒன்றும் தனித்தனியாக ரெடி பண்ணி அதுக்கப்புறமா நம்ம வணங்குற தெய்வங்களுக்கு அப்படியே படைச்சி அதுக்கப்புறமா அங்கே வந்திருக்கிற மக்களுக்கு அப்புறம் அனைத்தையும் எடுத்து மொத்தமாக ஒரே பெரிய பாத்திரத்தில் சமமாக விரவ ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது சாம்பார் தனியாக, காய்கறிகள் வச்ச பொரியல் கூட்டு இந்த மாதிரியான எல்லா வகையாக வச்சு தனித்தனியாக பரிமாற ஆரம்பிச்சிருவாங்க. பூஜை நடக்கிறதையும் கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிடுவோம். நீங்கள் திருநெல்வேலி பக்கம் வந்தீங்க அப்படின்னா நம்ம சுடலை மாட சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு மாடன் சுவாமி அப்படிங்கிறது காவல் தெய்வமாக அதிக இடங்களில் பார்க்க முடியும். இங்கே காவல் தெய்வமாக வழங்கப்படும் ஒரு சாமி மாடன் சுவாமி.
காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேலைக்கு வரும்போது, அதாவது நம்ம வேலை பார்க்குற இடத்து பக்கத்துலேயே நம்ம வேலை பார்க்கும் அனைத்து தொழிலாளிகளால் நடத்தப்படும் ஒரு ஆடிப்படப்பு இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தை மாதத்தில் குடையும் சீர் சிறப்புமாக நடைபெறும். அனைத்து தொழிலாளிகளும் சேர்ந்து ரெடி பண்ணி ஊர் பொதுமக்களாலையும் அவங்க தர்ற நன்கொடைகளாலையும் சீரும் சிறப்புமாக வருஷ வருஷம் நடைபெறும். அம்பாசமுத்திரம் வண்ணாரமாட சுவாமி கோயில் தான். இதை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 10 மணிக்கு நம்ம வேலைக்கு போகும்போது சமையல் பண்ண ஆரம்பித்தாங்க. மாலையில் ஒரு 5 மணிக்கு அப்புறம் சாமிக்கு அபிஷேகங்கள் இந்த மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா ஒரு பூஜை முடியவே நைட்டில் ஒரு 9 மணி ஆகிவிட்டது. 9 மணிக்கு மேலே தான் நமக்கு இந்த சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு ரெடி பண்ணும்போதே சரியான பசி கொடுக்க ஆரம்பிச்சிட்டு அங்கே இருந்த மக்கள் எல்லாருமே நல்லா ஓரளவு வயிறு பசியோடு தான் இருந்தோம். அங்கே சாமிக்கு படைச்ச அந்த சாப்பாடை அப்படியே எடுத்து கொண்டு வந்து இந்த மாதிரியாக பார்த்திங்கன்னா 2 பெரிய பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு அந்த சின்ன சின்ன கட்டிகள் கூட இல்லாமல் அப்படியே உடச்சி விட்டு சாம்பார், அப்புறம் கறி வகைகள், அப்பளம், முறுக்கத்தல்னு சொல்லுவாங்க, இது எல்லாம் மொத்தமாக போட்டு அப்படியே விரவுவோம். இதுதான் படப்புச்சோறு திருநெல்வேலி பக்கம். அதுலேயும் குறிப்பாக சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா தினமுமே நம்ம இந்த படப்பு சாப்பாடை பார்க்கலாம். அங்கே சைவத்தை விட அசைவம் அதிகமாக இருக்கும். இந்த ஆடி மாதங்களில் நமக்கு அதிகமான சைவ படப்பு பார்க்க முடியும். எல்லா சாமிக்குமே அசைவம் படைக்க மாட்டாங்க. நிறைய சாமிகளுக்கு சைவமும் இங்கே அதிகமாக சொரிமுத்து ஐயனார் கோயிலில் படைக்கப்படும். நம்ம சுற்றி இருக்க நண்பர்கள் நம்மளை அப்படியே சேர்த்து வீடியோவில் கவர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொதுவாகவே பார்த்திங்கன்னா கோயிலுக்கு இந்த மாதிரியாக ரெடி பண்ணதுக்குன்னு சிறப்பாக ஒரு இதுலேயே ஸ்பெஷலிஸ்ட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரியாக ஒரு 4 பேர் 5 பேர் இருப்பாங்க. இவங்க தான் அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. நம்ம அண்ணாச்சி அத்தான் எல்லோரும் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தெய்வத்துக்கு நம்ம படைச்ச அந்த சாப்பாடை தான் மெயினாக அந்த பாத்திரங்களில். ஏன்னா அனைத்து மக்களுக்குமே சாமிகிட்ட இருக்கிற பிரசாதம் மாதிரியாக இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சாப்பாடையும் அங்கே சாமி பக்கத்தில் வைக்க இடம் இருக்காது. அதனால் பாதியை இங்கே வச்சுட்டு பாதியை சாமிக்கு படைச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா மொத்தமாக இந்த வெள்ளை சோறு தனியாக, அப்புறம் சாமிக்கு படைச்ச அந்த சாப்பாடு எல்லாத்தையும் மொத்தமாக 2-3 அண்டா எடுத்து அதில் இப்படி சாம்பார் அப்புறம் காய்கறிகள் எல்லாத்தையும் வச்சு மொத்தமாக விரவி இந்த சாப்பாடை இந்த மாதிரியாக ரெடி பண்ணதுக்கே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் தாண்டிட்டு அப்புறம் எல்லாரையும் அப்படியே வரிசையாக உட்கார வச்சிருவோம். உட்கார வச்சு வந்திருக்க மக்களுக்கு சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சிருவாங்க. இதில் நமக்கு எப்போதுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா பந்திக்கு முந்து படைக்கு பிந்து அப்படின்னு சொல்கிற மாதிரியாக நம்ம எப்போதுமே நம்ம வீடியோ எடுத்து முடித்த உடனே மொதல் ஆளாக போயிட்டு சாப்பிட உட்காந்தாவும், ஏன்னா நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படின்ட்டு. ஃபைனல் டச்சாக நம்ம நண்பர் வந்து ரெடி பண்ண ஆரம்பித்தார். இதோட நமக்கு சாப்பாடை பரிமாற தயாராகிட்டாங்க. நம்மளும் கையில் ஒரு பிளேட் அப்படியே வாங்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்ருவோம் அப்படின்னு நம்ம அத்தான் ஒரு ஆள் இருந்தார். அவரையும், என் பேரும் மணிகண்டன், அவர் பேரும் மணிகண்டன் தான், வாங்கத்தான் நம்ம ரெண்டு பேர் சாப்பிடுவோம்னு ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறமா வந்திருந்த எல்லா மக்களையும் வீடியோ எடுத்துகிட்டு வீடியோவை முடிச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க.